யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி நேற்று யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற நினைவேந்தல் தொடர்பாக இட்ட பதிவு சமூக வலைத்தளத்தில் கடும் விமர்சனத்தை உருவாக்கியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஐப்பசி இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதிகளில் யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் நுழைந்த இந்திய இராணுவம் நடத்திய தாக்குதலில் உயிர் நீத்த வைத்திய நிபுணர்கள் மற்றும் பொதுமக்களின் நினைவேந்தல் யாழ் போதனா வைத்தியசாலையில் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்திய இராணுவம், இந்தியா என்ற பெயர்களை தவிர்த்து குறித்த நினைவேந்தல் நடத்தப்பட்டதாக வைத்தியசாலை பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி இட்ட பதிவுகளில் இந்தியா மற்றும் இந்திய அமைதிப்படை தாக்குதலில் குறித்த சம்பவம் இடம்பெற்றது என்பதை வெளிக்காட்டுகின்ற வகையில் எதுவும் குறிப்பிடப்படவில்லை என தெரிவித்து சமூக வலைத்தள வாசிகள் கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தி வருகின்றனர். வைத்தியர் தங்கமுத்து சத்தியமூர்த்தியின் பதிவின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஐப்பசி இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதிகளில் யாழ் போதனா வைத்தியசாலையில் கடமையில் இருந்த வேளை உயிர் நீத்த வைத்தியசாலை வைத்தியசாலை வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் மற்றும் உத்தியோகத்தர்களை நினைவுகூரும் முகமாக இன்று முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவஞ்சலி வைத்தியசாலையில் அனுஷ்டிக்கப்பட்டது. இவ் நினைவஞ்சலி வைபவத்தில் வைத்தியசாலையின் வைத்தியசாலை நிபுணர்கள், வைத்தியர்கள், தாதியர்கள், உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டு சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தினர் என அந்த பதிவு தொடர்ந்து செல்கிறது. இந்த நிலையில் குறித்த பதிவில் உயிர் நீத்த என்று குறிப்பிடப்பட்டுள்ள சொல்லை குறிவைத்தே சமூக வலைத்தளத்தில் கடும் விமர்சனங்கள் எழுந்துள்ளது. அவர்கள் நோய் வந்து உயிரிழந்தார்களா, அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை ஏன் வைத்தியசாலை பணிப்பாளர் வெளிப்படுத்த தயங்குகிறார் என தெரிவித்து அந்த சர்ச்சை சமூக வலைத்தளத்தில் தற்போது உருவாகியுள்ளது.
நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இதே நாளில் யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற வன் செயல் காரணமாக உயிர் நீத்த எமது உறவுகளை வருடா வருடம் நினைவு கூறுகின்ற இந்த நிகழ்விலே இன்று நாம் ஒன்றிணைந்திருக்கின்றோம்.
வைத்தியர் தங்கமுத்து சத்தியமூர்த்தியின் பதிவு தொடர்பாக சக வைத்தியரான உதயசீலன் கற்கண்டு என்பவர் சமூக வலைத்தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார்.
அந்த பதிவில் படுகொலை செய்யப்பட்டவர்களை படுகொலை செய்யப்பட்டார்கள் என்று சொல்வதில் என்ன தயக்கம்? உயிர் நீத்தார்கள் என்றால் என்ன? தற்கொலை செய்தார்களா? கொள்ளை நோய்க்கு ஆளானார்களா? திடீரென பூமி பிளந்து உள்ளே சென்றார்களா? நூற்றி எழுபத்தைந்து வருட கால வரலாற்றில் இந்த இரத்தக் கறைகளும் சேர்ந்தே இருக்கிறது. வெளியார் ஒருவர் சொல்வதற்கும் நிறுவன தலைவர் சொல்வதற்கும் எவ்வளவு பெரிய முக்கிய பங்கு இருக்கின்றது என்று நாங்கள் கூறி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. உள்ளதை உள்ளபடி கூறுவதில் அச்சுறுத்தல் அல்லது அழுத்தம் இருப்பதாக இருந்தால் நீங்கள் இந்த பதிவை இட்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனையோர் புரிந்து கொண்டிருப்பார்கள். உண்மையை கூற முடியாவிடில் அது தொடர்பில் பேசாது இருப்பது அந்நேரத்தில் அறம் என்பேன். ஒருமுறை கொல்லப்பட்டவர்களை மீண்டும் மீண்டும் படுகொலை செய்ய வேண்டாம் என தெரிவித்து வைத்தியர் தங்கமுத்து சத்தியமூர்த்தியின் பதிவை பகிர்ந்துள்ளார்.
நன்றி. தொடர்ந்து ஆண்டு நினைவாக எமது உறவுகளை இழந்து அவர்களின் அர்ப்பணிப்பான ஈகைச்சுடரினை ஏற்றி வைக்குமாறு எமது வைத்தியசாலையின் அடுத்ததாக அடுத்து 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 சீஃப் ரேடியோகிராஃபர்.
மதிப்புக்குரிய பணிப்பாளர்கள் உத்தியோகபூர்வ விடயமாக கொழும்பு சென்றிருக்கிறபடியினால் அவ்விடத்தை நான் பொறுப்படுத்து இந்த நிகழ்வைக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்றேன். இந்த நிகழ்வுக்காக வந்திருக்கின்ற வைத்திய நிபுணர்களே, வைத்தியர்களே, தாதி பரிபாளர்களே, தாதி உத்தியோகத்தர்களே, சிற்றூழியர்களே மற்றும் அலுவலக ஊழியர்களே, இந்த காலத்தில் சமகால அந்த சமகாலத்தில் இருந்த எமது உறவினர்களே, இங்கு வேலை செய்த மற்ற ஊழியர்களே, அனைவரையும் நிகழ்வுக்கு வருக வருக என நான் அன்புடன் வரவேற்கின்றேன். மேலும் இவ்விடயம் பற்றி நேரடியாக அந்த காலத்தில் இருந்தபடியினால் நான் ஒரு சில விடயங்களை உங்கள் முன் பகிர்கின்றேன். அந்த காலத்தில் நான் நாலாவது வருட மருத்துவ பீட மாணவனாக இருந்த நான் இந்த சம்பவம் நடக்கின்ற நாட்களுக்கு ரெண்டு நாட்களுக்கு முன்பு போராளிகளினால் இந்த வைத்தியசாலையில் இருந்த போராளிகள், காயமடைந்த போராளிகள் அனைவரும் அவர்களுடைய போராளிகளின் மருத்துவமனைகளுக்கு எடுத்துச் செல்லப்படுவதாக நமக்கு அறிவிக்கப்பட்டு அவர்கள் அனை அனைத்து போரா மருத்துவ காயமடைந்த அனைத்து போராளிகளும் இந்த வைத்தியசாலையிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டனர். அதைத் தொடர்ந்து வைத்தியசாலை நிர்வாகத்தின் பணிப்பாளராக இருந்த வைத்தியர் அர்ச்சனாக்கினியன் அவருடைய தலைமையில் வைத்தியசாலை நிபுணர்கள், வைத்தியர்கள், தாதியர்கள், சிற்றூழியர்கள் அனைவரும் ஒரு கூட்டம் ஒன்றை நாங்கள் நடத்தியிருந்தோம் நடத்தினோம். அந்த கூட்டத்தில் எமது மக்கள் எமது வைத்தியசாலையை விட்டு வேறு இடத்துக்கு சென்றால் அவர்களுக்குரிய மருத்துவ நிவாரணம் கிடைக்காதென்றும், எப்படியாயினும் இந்த வைத்தியசாலையில் தாங்கள் தொடர்ந்து கடமையாற்றி அந்த மக்களுக்கான வைத்திய சேவையை தாங்கள் வழங்குவதாக உறுதி எடுத்துக்கொண்டார்கள்.
அவ்வேளையிலே நாங்கள் நினைத்தோம், காந்தி காந்தியினுடைய பாரத தேசம் எப்பொழுதும் ஒரு நியாயமான தேசமாக இருக்கும் என்று அந்த நம்பிக்கையுடன் அவர்கள் இந்த வைத்திய சேவையை எமது நோயாளர்களுக்காக வழங்குவதற்கு வந்திருந்தார்கள். அவ்வேளையிலே நானும் குறிப்பிடலாம், எத்தனையோ நோயாளிகளை விருப்பம் என்றால் வீட்டை போங்கோ என்று நிர்வாகம் கூறிய பொழுதும், இல்லை, எங்களுக்கு இந்த வைத்தியசாலையை விட்டு போக முடியாது, நீங்கள் எங்களுக்கு வைத்தியம் செய்யுங்கள், எங்களை விட்டு போகாதீங்கள் என்று நோயாளிகளை கையெடுத்து கும்பிட்டார்கள். அப்படி கையெடுத்து கும்பிட்ட நிலையில் நமது வைத்திய நிபுணர்கள் வைத்தியர்களும் அவர்களை விட்டு போக முடியாமல் இந்த வைத்தியசாலையில் தமது சேவையை வழங்குவதாக உறுதியான தீர்மானத்தை எடுத்து வழங்கி கொண்டிருந்தார்கள். இந்த சம்பவம் நடப்பதற்கு அன்று காலை நாங்கள் வெளியிலிருந்து வைத்தியசாலை நோக்கி வந்து கொண்டிருந்த பொழுது கந்தர்மட சந்தியில் வைத்து போராளிகளால் நாங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு அனுமதிக்கப்படவில்லை. ஆனால் சில வைத்திய நிபுணர்களும் சில வைத்திய உத்தியோகத்தர்கள் தாதி உத்தியோகத்தர்கள் அனுமதிக்கப்பட்டார்கள். அன்றைய நாள் முழுக்க இந்த வைத்தியசாலையில் என்ன நடந்தது என்ற வெளியுலக தொடர்பு எங்களுக்கு தெரியாது. ஏனெனில் அந்த காலத்தில் தொலைபேசி வசதிகளோ எதுவும் இல்லை. ஆனால் பிற்பகல் வேளையில் வைத்தியசாலையை சுற்றி உள்ள பிரதேசங்களில் கடுமையான சண்டை நடைபெற்றதாகவும் வைத்தியசாலையில் நடைபெற்றதாகவும் கேள்விப்பட்டோம். அதுவரை எங்களுக்கு உண்மையிலே என்ன நடந்தது என்று தெரியாது. அடுத்த நாள் காலமையில் எட்டு மணி அளவிலிருந்து தப்பி பிழைத்த சில வைத்திய ஊழியர்கள் இன்று சாட்சியாக இருக்கின்றார்கள். அவர்கள் மட்டும் வெளியேற அனுமதிக்கப்பட்ட நிலையில தான் வெளி உலகத்துக்கு இங்கே என்ன நடந்தது, காந்திய தேசத்து இராணுவம் எங்களை என்ன செய்ததென்றது வெளி உலகத்துக்கு தெரிய வந்தது. கையெடுத்து கும்பிட்ட வைத்திய நிபுணர்கள் தாங்கள் வைத்தியரான அந்த வெள்ளை கோட்டுடன் அந்த கோப்பையும் கொழுவிக்கொண்டு நின்ற வைத்தியர்கள், தாதி பரிவாளர்கள் தங்கள் நீல உடுப்புடன் தாதியர்கள் தாதியர்கள் சேவையாட்கள், நோயாளர்கள், இவர்களை கூட அந்த காந்தி தேசத்து இராணுவத்தால் அடையாளம் காண முடியாமல் போயிருக்க முடியாது. ஆனால் அவர்களுடைய இழிவான வன் செயல் எமது வைத்தியர்கள் மீதும் எமது நோயாளர்கள் மீதும் காட்டினதில் அதில் கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது வைத்தியர்களும் இறந்தது இன்றைக்கு முப்பத்தெட்டு வருடங்களாகின்றது. உலகத்திலே நான் கேள்விப்பட்டது முதலாவது இப்படியான ஒரு நிகழ்வு இலங்கையில் தான், அது யாழ்ப்பாணத்தில் தான் முதல் தடவை நடைபெற்றது என்றும், சரித்திரத்தில் இப்படி வைத்திய சேவைக்காக ஈடுபடுறவர்களை எதிரி இராணுவமோ பகை இராணுவமோ கொண்டதாக இல்லை. ஆனால் இன்று அது இஸ்ரேல் நடத்துகின்ற தாக்குதல் காரணமாக மாற்றி எழுதப்பட்டு கொண்டிருக்கின்றது. இவர்கள் என்ன படிப்பித்தவர்கள், நிபுணர்கள், எனக்கு அறிவுரை கூறி என்னை வழி நடத்திய அந்த வைத்திய நிபுணர்கள், என்னுடன் சேர்ந்து வேலை செய்த தாதி உத்தியோகத்தர்கள், இவர்களை நாங்கள் அடுத்த நாள் பின்னர் தான் அவருடைய உடலங்களை எங்களால் காணக்கூடிய இருந்தது. இது ஒரு சரித்திர நிகழ்வு. இந்த நிகழ்வு ஆனது எமது வைத்திய சேவை நிபுணர்களும் வைத்தியர்களும் இந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக ஓடாமல் நின்று எவ்வளவோ தமது இன்னுயிர்களை ஈர்ந்து மண்ணுக்காக பாடுபட்டவர் என்றதுக்கான ஒரு சரித்திர சான்றாக எதிர்காலத்தில் இருக்கணும் என்றதுக்காக தொடர்ந்தும் இது ஒரு இதே முறையில் கொண்டாடாமல் நாங்கள் இன்னொரு வழியில் நாங்கள் அதை ஞாபகப்படுத்தக்கூடிய முறையை நாங்கள் வைத்திய பணிப்பாளருடன் சேர்ந்து நடத்துவோம் என கூறி சிற்றுரையை முடிக்கின்றேன். நன்றி.